உன் மீது சேற்றை வாரி இறைத்த உன்னுடைய எதிரிகள் உன் மீது பூக்கள் தூவ வெகு தூரம் இல்லை, வெகு நாட்கள் இல்லை. அதுதான் பார்வதியை யார் யாரெல்லாம் வந்து கேவலமாகவும் வக்கரமாகவும் பாரு வந்து பேசினாங்களோ அதே ஆட்கள் இன்று பார்வதியை ஒருபடி மேலே தூக்கி வச்சு பேசுறதெல்லாம் வேற லெவலுங்க. அதாவதுங்க, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, நம்மளோட சுற்றி இருக்க நம்மளோட நண்பர்களும் ஃப்ரெண்ட்ஸும் இவங்க நம்மளோட இருக்க ப்ளஸ்ஸை பற்றி பேசுறதும் நம்மளை பற்றி புகழ்றது அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம். அது ஒரு அது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அது எல்லாருக்குமே நடக்கிற விஷயம்தான். பட் ஆனால் உன்னோட நேர் எதிரி இருக்கல்ல, உன்னோட நேர் எதிரி உன்னோட உன்கிட்ட இருக்கிற நன்மையை பற்றி பேசுறதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம். அது உண்மையிலுமே இருந்தால் தான் அவனால் அவனை மீறி அவன் மேலே இருக்கிற வன்மத்தை மீறி அது வரும். அதை தான் அந்த கனி அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. கனி மேலே எனக்கு நிறைய இடத்துல உடன்பாடு இல்லை, இப்பயுமே நான் சொல்கிறேன். கனி அன்பு கேங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி வீட்டில் கேம் ஆட விடாமல் வன்மத்தை மட்டும் சொன்னது தான் இத்தனை நாளாக வந்து சர்வே பண்ணிடுறாங்க. அப்படிப்பட்ட கனி அவர்கள் பாரு எவிக்ஷனுக்கு அப்புறமா ஒரு ட்வீட் ஒன்று போடுறாங்க, தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படிதான் போட்டாங்க. அது அவங்க பாருக்காக போட்டாங்களா இல்லை சாண்ட்ராக்காக போட்டாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் கனியை நேருக்கு நேராக எதிர்த்தது யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா பார்வதி. கனியை பின்னாடி இருந்து எதிர்த்தது யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா சாண்ட்ரா. இப்போ கனியோட எதிரி யாருன்னா பாரு, இப்போ கனியோட துரோகி யாருன்னா சாண்ட்ரா. இப்போ யாருங்க நீங்க சொல்லுங்க, ஒரு எதிரியை ஒருத்தவங்க புகழ்றாங்கன்னா அவங்க எங்கேயோ உயர்ந்துட்டாங்க. அப்படிப்பட்ட கனி சொல்றாங்க யாருக்கிட்ட, அன்பு கேங்கு நாலு பேரை உட்கார வச்சு சொல்லும் பொழுது அன்பு கேங்கு மூஞ்சில வந்து ஈ ஆடலை, அப்படியே வந்து நெருப்பா எரியுது. பார்வை பத்தி ஏதாவது ஒரு பாசிட்டிவா சொல்லிட்டா அந்த அரோரான்னு ஒரு ஜென்மம் ஒன்று இருக்கு உள்ள, அதுக்கு எரியும், வயிறுல இருந்து எல்லாமே எரியும். உடனே வந்து அவளை பத்தி தான் ஊரே பார்த்துச்சு. நிறைய கிளிப்பு போட்டிருக்காங்க அவங்க. வன்மம் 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 வன்மம். இதை மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லை. பச்சோந்தி, கிரீன் அனிமல் என்ன வேணா வச்சுக்கலாம், ஒட்டுண்ணி என்ன வேணா வச்சுக்கலாம். அப்படிப்பட்ட அரோரா வந்து லிட்டரலாக வந்து கனி சொல்லும் போது அப்படியே வயிறு எரிஞ்சு முறைக்கும் போது தான் கனி அந்த டாப்பிக்கே மாத்துறாங்க. இல்லை இல்லை நான் பாசிட்டிவாக சொல்லலை, அவங்கள நான் வந்து க இப்படி சொல்லலை இப்படி சொல்லணும்னு சொல்லி சொல்றது வந்து அவங்கள பற்றி ஒரு விஷயத்த சொல்ல வரும்போது அந்த அன்பு கேங்க இருக்குல்ல, இது ஏன் இதை அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா பெரிய விஷயமா மாறும்னு சொல்லி கேட்டீங்கன்னா நண்பர்களே, அந்த சாண்ட்ரா பண்ண டிராமாவில் பார்வதியை அதிக அளவு விமர்சித்து யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த அன்பு கேங்க தான். அதாங்க அந்த விக்ரம், அரோரா, திவ்யா இது எல்லாம் சேர்ந்து தான் வந்து பார்வதியை சபரி எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப அபியூஸ் பண்ணாங்க உள்ள இருக்கும்பொழுது. வினோத்தனா வேற, அது ரெண்டாவது விஷயம், அதை பத்தி நான் பேசுறேன். வினோத்தனாவும் சில விஷயங்கள் வந்து பேசுறாரு பார்வதி பத்தி, அதையும் நான் பேசுறேன். பட் ஆனா இவங்க முன்னாடி பார்வதி ஒரு படி உயர்த்தி பேசும்போது அவங்களுக்கு எரியுமா எரியாதா? அது எரியுது. லிட்டரலா அரோரா சாண்ட்ரா வந்து கீழே விழுந்து இதுவாகும் போது திரு VijaySethupathi அவர்களும் சாண்ட்ராவுக்கு சொம்பு தூக்கிட்டு வந்தார் அந்த ரெட் கார்டு கொடுத்த அன்னைக்கு அன்னைக்கு அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா கடிக்கும் பொழுது அன்னைக்கெல்லாம் சாண்ட்ரா பண்ணது வந்து நடிப்புன்னு தெரியல அரோராவுக்கு. இப்போ கனி மற்றும் இந்த கேங் வந்து நேற்று பேசும்பொழுது சாண்ட்ரா ஏன் கீழே விழுந்தாங்க, அதுக்கப்புறம் ஏன் கம்முறுத்து போயிட்டு காலில் விழும்போது வந்து இது பண்ணாங்க, அதுக்கப்புறம் ஏன் அப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கனி வந்து சொல்லும்பொழுது சுபிக்ஷா வந்து சொல்லும் போது இப்படி இருந்த அரோரா அப்படியே இப்படி மாறிடுச்சு. ஆ சாண்ட்ரா நடிக்கிறாங்க, சாண்ட்ரா அப்படி, சாண்ட்ரா இப்படி. இதுதான் அரோராவோட உண்மை முகம். இதே அரோரா வந்து சாண்ட்ரா கீழே விழும்போதும் சரி, அதுக்கப்புறமும் சரி, அதுக்கப்புறம் கமருதீன் காலில் விழும்போது கூட சாண்ட்ரா அப்படி கட்டி பிடிச்சிட்டே போ போ அப்படி வராது அப்படின்னு சொல்லிட்டு விரட்டும் போதும் சரி, கமருதீன் வந்து இப்போ எனக்கு பிடிக்குன்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, இதே கமருதீன் வெளியில் போகும்போது அவங்கள போயிட்டு சென்ட் ஆஃப் பண்ணாத இவங்க இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மம் வந்து யாரை வேணா எதுக்கு வேணா யூஸ் பண்ணிக்கிற ஒரு ஆள், அதுதான் அரோரா. இதுக்கு முன்னாடி கனி வந்து பார்வை பற்றி பாசிட்டிவாக சொல்லும் போது நல்லபடியாவா இருக்கும். இதுங்கெல்லாம் வந்து வன்ம கேங், லிட்டரலாக வன்ம கேங். கனி ஒரு படி கீழே இறங்கி வந்து அவங்கள்ட்ட ஒரு மனசாட்சி இருக்கும்ல, பார்வை பற்றி ரியாலிட்டி சொல்றாங்க. பாருகிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம், பாருகிட்ட நான் கத்துக்கிட்ட விஷயம் அவளோட கான்ஃபிடன்ட். பத்து பேர் எதிர்த்து நின்னாலும் ஒரே ஆளா சிங்கமா தனியா நின்று எல்லாத்தையும் பேசுவா. யாருக்குமே அந்த அளவுக்கு வந்து தைரியம் இல்லை. பாரு முன்னாடி அடிக்க வரானா அவ முன்னாடி தான் அடிக்க வருவா, யாருக்கும் பின்னாடி போயிட்டு பேசி பின்னாடி இருந்து முதுகுல குத்துற அந்த கேரக்டர் பார்வதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கனி சொல்லும் பொழுது வேற லெவலா இருந்துச்சு, தரமா இருந்துச்சு. எதிரிகள் உன்னை கொண்டாடும் போது தான் அதுக்கான வேல்யூங்கிறது வந்து அதிகமா இருக்கும். கனி வந்து அதை சொல்லும் போது இதே வார்த்தையை தர்பி சொன்னாலோ வினோத் சொல்றாலோ அது வேற. பட் ஆனா கனி சொல்றாங்க, நேர் எதிரியா இருந்தவங்க பாரு எவிக்ட் ஆகி போகும்போது தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு சொல்லி சொன்ன கனி சொல்றாங்க. அவங்க சொல்லிட்டு நான் அதுக்காக பாரு வந்து நல்லவங்களா சொல்லல, பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல, இதே நானும் சொல்றேன். கனி இப்படி சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக வந்து கனி நல்லவங்க கிடையாது, அன்புள்ளவங்க கிடையாது. அவங்கள்ட்ட வன்மம் அப்படிங்கிறது நிறைஞ்சு இருக்கு. அந்த வன்மம் அப்படிங்கிறது குறிப்பிட்ட நேரத்துல குறிப்பிட்ட ஆட்களுக்கு எதிராக மட்டும்தான் வரும். அவங்க ஒரு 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 இது வளர்க்குறாங்க. அந்த வழக்கு ஒரு நாலு பேர், அந்த நாலு பேரை பிடிச்சி இழுத்துட்டு போவாங்க. இது அதுக்கு மேலே வந்து அன்பு இருக்கும், அதுங்களை வச்சுக்கிட்டு அன்பு அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்களே தவிர அதை தாண்டி அவங்களுக்கு நேர் எதிராக யாராச்சும் ஒருத்தவங்க பேசிட்டா அவங்களுக்கு மேலே வந்து வன்மங்கள் மட்டும்தான் நிறைஞ்சிருக்கிற அந்த கனியை பார்வை கொண்டாடுறது தான் பார்வதியோட ரியல் சக்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது வினோத் அண்ணா, ஆஃப்டர் பார் எவிக்ஷனுக்கு அப்புறமா வந்து வினோத் அண்ணா ஒரு வார்த்தை விட்டுருப்பாரு. என்ன சொல்லியிருப்பாருன்னா வந்து கமருதீன்ட்ட நீ அவன்லாம் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அந்த விஷயத்துல எனக்கு நூறு சதவீதம் உடன்பாடு இல்லை. வினோத் அண்ணாவோட எல்லா விஷயத்துக்கும் நான் சப்போர்ட் பண்ணுவேன், ஸ்டில் சப்போர்ட் பண்ணுவேன், ஸ்டில் அவரோட சப்போர்ட்டு தான் நான். பா அவரு பாரு கமருதீன் இவங்களுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எந்த இடத்துலையுமே வந்து அதை சொல்லிட்டு நான் அதே சொல்லியிருப்பேன், வினோத் அண்ணா திரும்ப இதை பேசுவார், கண்டிப்பாக இந்த விஷயத்துக்காக வருந்துவார், கண்டிப்பாக அவங்களுக்கு ஆதரவாக சொல்லுவார்னு சொல்லி சொன்னேன். அதே தான் இன்னைக்கு கனிகிட்ட வந்து அவர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வீடு நம்ம சொன்ன நம்ம எல்லா வீடியோவிலும் சொன்ன அதே விஷயத்தை தான் சொல்லியிருக்காரு. இந்த வீடு அப்படிங்கிறது எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது. இந்த வீடு நம்மளை ஒன்று பண்ணும். இந்த வீடு எப்படின்னா, அதாங்க பிக் பாஸ் வீடு. இந்த வீடு வந்து வெளி உலக தொடர்பை துண்டிச்சுட்டு, மொபைல் இல்லை, சொந்தக்காரவங்க இல்லை, யாருமே இல்லை, நீ வீட்டுக்குள்ளார அடைஞ்சு கிடக்கிற, உனக்கு டாஸ்க்கு, உன்னை சுற்றி நாலு பேர் இவங்க மூஞ்ச தான் பார்க்கணும் அப்படின்னு கொடுக்கும்போது உனக்குள்ள ஒரு மன அழுத்தம் ஏற்படும், ஒரு ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது வந்து ஏற்படும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸை தாண்டி நீ சர்வை பண்ணி இந்த வீட்டில் கடந்து வர்றதுதான் உன்னோட மிகப்பெரிய சக்சஸே. ஆனால் அது சில நேரத்தில் உன்னை கெட்டவனா காமிக்கும், சில நேரத்தில் உன்னை நல்லவனா காமிக்கும். இதே பார்வதி சில நேரத்தில் கெட்டவங்களாகவும் காமிச்சிருக்காங்க, ஏன் நிறைய இடத்துல நல்லவங்களாகவும் காமிச்சிருக்காங்க. திரு விஜய் சேதுபதி அவர்கள் வந்து கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு விஜய் பார்வதி. அப்படி அங்க அந்த வீடு உன்னை ஒரு விஷயம் பண்ணுதில்ல, அதனோட வெளிப்பாடு தான் அந்த கார் இன்சிடென்ட். ஸோ அதே நேரத்தில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணி அந்த இடத்துல வந்து தவிர்த்து வந்திருந்தா இன்னைக்கு அவங்க நம்ம கூட இருந்திருப்பாங்க. இன்னைக்கு அவங்க மட்டும் இல்லை, அவங்க தான் வந்து இன்னைக்கு ஷோ ரன்னராக இருந்திருப்பாங்க. இன்னைக்கு இருக்கிற நாலு மிக்சர்களை தூக்கி போட்டு வினோத், பார்வதி, கம்ருதீன், திவ்யா, viyana இவங்க டாப் ஃபைவ்ல இருக்கிறதுக்கான எல்லா விதமான வாய்ப்புகளும் இருந்திருக்கும். வாய்ப்புகள் இல்லை, இவங்க தான் ரியல் டாப் ஃபைவ். இதை தாண்டி இன்னைக்கு இருக்கு பார்த்தீங்களா, இது mixture top mixture five, mixture four, mixture boss. So இது எல்லாருமே. ஸோ அதை தான் திரு வினோத் அண்ணா அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அவங்க கெட்டவங்க கிடையாதுங்க, அந்த சுச்சுவேஷன் அந்த சூழ்நிலை அவங்க அந்த விஷயத்தை பண்ண வச்சதே தவிர அதை தாண்டி அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்க இந்த இடத்துல இருக்க வேண்டியவங்க. அதே இடத்துல கனி என்ன சொல்றாங்கன்னா, ஆமா அவங்க ஓகே தான், பட் ஆனால் வந்து அது பண்ணதுக்கான தப்பு தான் ரெட் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கனி சொல்றாங்க. தெய்வம் நின்று கொள்ளுன்னு சொல்லி சொன்ன கனி என்ன சொல்றாங்க, அந்த ரெட் கார்டுக்கான தண்டனை, அதாவது அவங்க பண்ண விஷயத்துக்கான தண்டனை தான் ரெட் கார்டுங்கிறாங்க. எனக்கு திரும்ப மாட்டுக்கிறது என்னன்னா, அவங்க பண்ண விஷயம் தப்பு, அதுக்காக நீங்க எவிக்ட் பண்ணியிருந்தா கூட நான் அந்த விஷயத்தை அக்செப்ட் பண்ணியிருப்பேன். பட் ஆனால் அதை தாண்டி நீங்க ரெட் கார்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்து அவங்களோட வாழ்க்கையை சீரழிச்ச எல்லா பொறுப்பும் திரு விஜய் சேதுபதியும் விஜய் டிவி மட்டும்தான் சார். அவங்க லைஃப்ல ஒருவேளை உச்சத்தில் போயிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, ஆனால் அவங்க ஏதாவது ஸ்ட்ரகிள் ஆனாங்க, அவங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுது, அவங்க அவங்களோட கெரியருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா அதுக்கு முழு பொறுப்பும் திரு விஜய் சேதுபதியும் விஜய் டிவி மட்டும்தான் எடுத்துக்கணும். ஏன்னா வெளியில அவங்க ஒரு லெவலில் ஒரு ஃபேம்ல இருந்தாங்க, ஒருத்தவர் சீரியல் நடிச்சிட்டு இருந்தாரு, ஒருத்தவங்க ஏதோ ஒரு ஒரு இன்ஃபுளுசராக இருந்திருக்காங்க, யூடியூபராக இருந்திருக்காங்க, இன்ஸ்டாகிராம்ல இருந்திருக்காங்க, எல்லா விஷயங்களும் பண்ணியிருக்காங்க, சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, நிறைய சமூகத்தில் நடக்கிற அநீதிகளுக்கு எதிராக வந்து குரல் கொடுத்துருக்காங்க பார்வதி. இப்படி எல்லா விதமான ஆக்டிவிட்டிலையும் இருந்த ஒரு பார்வதி இன்னைக்கு முப்பது நாட்களா முப்பது நாட்களா ஒரு இருபது நாள் இருக்குமா தெரியல எனக்கு, சார் சார் இருபது நாள் கூட இல்லை, ஒரு டூ வீக்ஸ்னு வச்சுக்கலாம். இந்த டூ வீக்ஸாக முடங்கி கிடக்கிறதுக்கு மிக மிக முக்கியமான ஒரு காரணம் வந்து விஜய் சேதுபதி அவர்களும் விஜய் டிவியும். அவங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தவறு ஏற்பட்டா அடுத்த கட்டத்துக்கு முன்னேறாம போனா இந்த பொறுப்பை முழு பொறுப்பை அவங்க ஏற்க தயாரா? ஏன்னா அவங்க டிஆர்பிக்காக, அவங்களோட சேனல் டிஆர்பிக்காக முழுக்க முழுக்க அவங்கள யூஸ் பண்ணிக்கிட்டு த்ரோ பண்ணிட்டாங்கல்ல. ஸோ அதை அவங்க தான் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு வினோத் மற்றும் கனி இவங்க ரெண்டு பேரோட கருத்து என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுதான் நண்பர்களே, அதாவது அவங்க சொன்னாங்கல்ல தெய்வம் நின்று கொள்ளுன்னு சொல்லிட்டு, அரசன் நன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்னு சொன்னாங்கல்ல, நின்றுல இன்றே கொள்ளும், நான் உடனே உடனே அதுக்கான கர்மா அப்படிங்கிறது நடக்கும். பாரு கமருதீனுக்கு எதிராக வந்து பண்ண ஒவ்வொருத்தவங்களுக்கும் கர்மா திரும்ப ஒன்று ஒன்றா கொடுக்கும். இது முடிவு இல்லை, ஆரம்பம்தான். இவனுக்கு எல்லாரோடைய அழிவு நம்ம வந்து பார்க்க தான் போகிறோம். எப்படி ஒருத்தவங்களோட லைஃப்பை திரும்பி சொல்கிறேன், இதுக்கான ஒரு நல்ல முடிவாக என்ன இருக்கும்னா, பாரு கமருதீனை ஃபினாலே கூப்பிட்டு அவங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கொடுத்து அவங்கள திரும்ப பழையபடி எல்லா விதமான வாய்ப்புகளையும் வழங்கி இது ஷோ, இந்த ஷோவில் மனநிலை மாறும், சுச்சுவேஷன் ஏற்ற மாதிரி நடப்பாங்க. அவங்க ரொம்ப தேச குற்றம் பண்ணல, ஒரு சின்ன தவறு செஞ்சிருக்காங்க, அந்த தவறுக்கான இதுவாக நீங்கள் எவிக்ட் பண்ணிட்டீங்க. அவங்க டைட்டில் அடிக்க வேண்டிய கஷ்டம் ஒரு ஒரு கண்டஸ்டன்ட் வச்சுக்கலாமா, ரெண்டு பேரும் டாப் த்ரீல ஒரு கண்டஸ்டண்ட்டை நீங்கள் வெளியில் அனுப்பி உங்களோட டிஆர்பி யூஸ் பண்ணிட்டு வேற லெவலில் பண்ணிட்டீங்க. அதை தாண்டி அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, அதுக்காக நீங்கள் மெனக்கெடுத்து அவங்கள ஃபினாலே வரைக்கும் கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கான அங்கீகாரம் கொடுத்தா இது முடியும். ஒருவேளை இதை திரும்ப நீங்கள் பண்ணலை அப்படின்னா இந்த கர்மா ஒவ்வொருத்தனையும் விடாது. கர்மா திரும்ப எல்லாருக்குமே சிறப்பாக தரமாக செய்யும் சொல்லி சொல்லிக்கிட்டு இந்த வீடியோவை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மேபி இந்த வீடியோ வந்து இன்னைக்கு போடுறேன், இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸ் என்னால் வீடியோ போட முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்படலாம். நான் நேட்டிவ் போகிறேன், ஆஃப்டர் போயிட்டு வந்ததுக்கப்புறமா நான் திரும்ப வீடியோ கண்டினியூ பண்ணுவேன். தயவு செஞ்சு இப்போ எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ இதோ சப்போர்ட், இதே சப்போர்ட் வந்து இதுக்கப்புறமும் கொடுப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நான் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.